வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், தமிழ்லைன் பார்த்துட்டு உள்ள வந்திருப்பீங்க. எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய விடுதலை தொடர்பாகத்தான் பார்க்க போறோம். நிச்சயமாக யாரும் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து போடுறதுக்கு எங்களுக்கு ஊக்கமா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய நான்காவது மோஷனையும் கௌரவ நீதிமன்ற நீதியரசர் நிராகரித்து அவருடைய நீதிமன்ற காவலை வந்து நீடிச்சிருக்கிறார். உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஏற்கனவே மூன்று மோஷன்கள் நிராகரிக்கப்பட்ட நிலையில வந்து இப்ப நான்காவது மோஷனும் வந்து நிராகரிக்கப்பட்ட நிலையில வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து மீண்டும் நீதிமன்ற காவலில் வைக்கப்படுகிறாரு. மேலதிக தகவல்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், திருப்பி திருப்பி அதை பற்றி பேச தேவையில்லை. இப்போதைக்கு இந்த அவசர செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு மாத்திரமே எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய விடுதலை மீண்டும் தடைப்படுகின்றது. எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து மீண்டும் நீதிமன்ற காவலில் வந்து வைக்குமாறு கௌரவ நீதிமன்ற நீதியரசர் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இந்த செய்தியை வந்து உடனடியாக உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்ன்றதுக்காக மாத்திரம்தான் அந்த வீடியோ பதிவு செய்யறோம். நிச்சயமாக மேலதிக தகவல் அவருடைய என்ன பின்னணியில வந்து அவருடைய மோஷன் தொடர்ந்து நிராகரிக்கப்படுது, இந்த அடிப்படையில வந்து இன்றைக்கும் அவருடைய மோஷன் நிராகரிக்கப்படுதுன்னு சொல்லி மேலதிக தகவல் எல்லாம் ஆராய்ஞ்சிட்டு இன்னொரு வீடியோ சந்திக்கும் பாரு. பாய்.